Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
காலை உணவு திட்டம் நகர்ப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஜூன் 3ஆம் தேதி முதல் துவங்கப்பட உள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாஸ்கரன். வணக்கம் பாஸ்கரன், எவ்வளவு பள்ளிகளில் இந்த காலை உணவு திட்டமானது தொடங்கப்பட இருக்கிறது? இதனால் எவ்வளவு மாணவர்கள் பயன்பெற இருக்கிறார்கள்? அது தொடர்பான முழு விவரங்கள்.
நகர்ப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி அரசு பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டது. அதற்கு பிறகு ஊரக பகுதியில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. காலை உணவு திட்டத்தின் மூலமாக தமிழகத்தில் 31,000 பள்ளிகளில் படிக்கக்கூடிய 17 லட்சம் மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக பயனடைந்து வருகிறார்கள். தற்போது இந்த திட்டம் என்பது நடப்பாண்டில் நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. நகர்ப்புறங்களில் உள்ள 1545 பள்ளிகளில் படிக்கக்கூடிய 1,14,000 மாணவர்கள் பயனடையக்கூடிய வகையில் இந்த திட்டம் என்பது விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. இந்த திட்டத்துக்காக பட்ஜெட்டில் 600 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய ஜூன் 3ஆம் தேதி முதல் நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு காலை உணவு திட்டம் என்பது விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. அதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.